ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, so RCB IPL twenty twenty ஃபைவ்ல மிஸ் பண்ண ரெண்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போது ஆர்சிபியோட டைரக்டர் ஆஃப் கிரிக்கெட் மோ போபட் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நாங்கள் மிஸ் பண்ணதில் ரெக்ரெட் பண்ணுற பிளேயர்ஸாக ரெண்டு பேர் வச்சுருக்கிறோம். ஒன்று வந்துட்டு வெங்கடேஷ் ஐயர். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வெங்கடேஷ் ஐயர். காரணம் என்ன அப்படின்னா, ஸோ வெங்கடேஷ் ஐயர் வந்துட்டு நல்ல ஒரு தரமான left handed top order batsman plus bowling அப்படிங்கிறதையும் சப்போர்ட் பண்ணுவார். Left handed top order batsman எங்களுக்கு வேணும், அதுவும் இந்தியன் ஆப்ஷனாக வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய டாப் ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் இருந்தது. ஸோ அதுக்கு வெங்கடேஷ் ஐயர் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருந்தார். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஐபிஎல்ல வெங்கடேஷ் ஐயரை டுவெண்ட்டி லேக்ஸ் அப்படிங்கிற பேஸ் ப்ரைஸில் தான் கேகேஆர் வாங்கியிருந்தாங்க. ஸோ நாங்கள் பிளான் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக அவரை வந்துட்டு ஒரு டூ டு ஃபைவ் க்ரோர்ஸ் அந்த லெவலுக்கு தான் யோசிச்சு வச்சுருந்தோம். பட் அவரோட சேலரி நாற்பது மடங்கு அதிகமாகி இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வந்துட்டு அவர் சோல்ட் ஆனார். ஸோ அந்த லெவலுக்கு நாங்கள் வெங்கடேஷ் ஐயருக்கு யோசிக்கவே இல்லை. பட் கண்டிப்பாக வந்துட்டு ஆல் அவுட்டாக வந்துட்டு ஒரு சில எங்களால் முடிஞ்ச லெவலுக்கு நாங்கள் வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு போய் பார்த்தோம். But twenty three point seven five அப்படிங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டாக தோணுச்சு. ஸோ அதனால் நாங்கள் அந்த இடத்துல வந்து கிவ் அப் பண்ணிட்டோம். பட் கண்டிப்பாக left handed top order plus வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுலிங்கும் போடக்கூடிய இந்தியன் பிளேயர் ரொம்ப ரேர் தான். ஸோ நெக்ஸ்ட் பிளேயர் எங்களுடைய டாப் ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் இருந்தது பார்த்தீங்கன்னா சஹல். ஸோ சஹல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய மைண்ட் செட்டில் வந்துட்டு ஸோ ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலே வந்துட்டு டாப் விக்கெட் டேக்கர். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபியோட ஃபார்மர் பிளேயர்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அவரை நாங்கள் வந்து நைன் க்ரோர்ஸ் வரைக்கும் பிட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட மைண்டில் இருந்தது. பட் ஆனால் அந்த இடத்துல சஹலுமே பதினெட்டு கோடிக்கு சோல்ட் ஆனார். அண்ட் இன்னொரு விஷயமா என்னென்ன நாங்கள் வந்துட்டு என்ன நினச்சோம் அப்படின்னா, சஹல் வந்துட்டு ஸோ என்னதான் மார்க்கெட் லிஸ்ட்டில் இருந்தாலும் ஸோ பின்பாதி ஆஃப் the ஐபிஎல்ல வருவார்னு தான் எதிர்பார்த்தோமே தவிர ஆக்ஷன் டைனமிக்ஸ் அப்படிங்கிறதும் வந்துட்டு எங்களை கொஞ்சம் சோதிச்சு விட்டுருச்சு. ஏன்னா இவ்வளோ சீக்கிரமாக இவங்க வருவாங்க, எல்லா டீம்ட்டையும் இவ்வளோ பெரிய பர்ஸ் அப்படிங்கிறதோடு இருக்கும்போது அந்த இடத்துல நாங்கள் போய் வந்து காம்படிட் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது நடந்துருச்சு. அதுதான் வந்துட்டு மெயினான விஷயம். ஏன்னா நான் காம்படிட் பண்ணி ஒரு பிளேயரை வாங்கணும் அப்படிங்கிறது தான் ஆப்ஷன். பட் ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இந்தந்த பிளேயர்ஸுக்கு இவ்வளோ லெவலில் வந்து நம்ம காம்படிட் பண்ணணும் அப்படிங்கிறது யோசிக்காத ஒரு விஷயமா இருந்துச்சு. சஹல் அண்ட் வெங்கடேஷ் ஐயரை மிஸ் பண்ணுறது கண்டிப்பாக ஆர்சிபி ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து ரிக்ரெட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அவங்களோட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு ஆப்டான பிளேயர்ஸை தான் எங்களால் எடுக்க முடிஞ்சதை தவிர அந்த இடத்துக்குன்னு ஏற்ற பிளேயர்ஸை ஸோ அவங்க தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது வேணால் கரெக்டு தான். ஏன்னா சஹலோட இடத்துல சுயாஷ் சர்மா தான் இப்போ இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஐபிஎல்லே டாப் மோஸ்ட் விக்கெட் டேக்கருக்கு சுயாஷ் சர்மாவா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக ஒரு விஷயமா இருக்குது. வெங்கடேஷ் ஐயரோட இடத்துல கண்டிப்பாக வந்துட்டு ஒரு குட்டி லேக் இருக்குது. ஏன்னா வெங்கடேஷ் ஐயர் மாதிரியான ஒரு Indian top order left handed allrounder அப்படிங்கிற மாதிரியான பிளேயர் அங்கே இல்லை. ஸோ அதுவும் ஒரு குட்டி லேக் தான். அந்த இடத்துல யார் வரலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். So next update, so I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆப்ஷனில் வில் ஜாக்ஸை வந்துட்டு ஆர்டிஎம் பண்ணல, வில் ஜாக்ஸை எடுக்கல அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு கொந்தளிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இப்போ ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு. ஸோ அது என்ன அப்படின்னா, வில் ஜாக்ஸை எடுக்கல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னப்போ வில் ஜாக்ஸோட இடத்துல இப்போ இருக்கிறது யாருன்னா ஜேக்கப் பெத்தால். ஸோ இப்போ என்ன ப்ரோ அதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ ஜேக்கப் பெத்தால் வந்துட்டு ஆல் ஃபார்மட் பிளேயராக இருக்கிறாரு. டெஸ்ட்டு, டி டுவெண்ட்டி, ஓடிஐ அப்படின்னு சொல்லி ஆல் ஃபார்மட் பிளேயராக இருக்கிறார். பட் ஆனால் will Jacks எந்த ஒரு இடத்துலையுமே இல்லை. ஈவன் சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட இங்கிலாந்து டீமில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேக்கப் பெத்தால் தான் இருக்கிறாரே தவிர, ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் will ஜாக்ஸோட அந்த ஒரு சப்போர்ட்டு, will ஜாக்ஸை போய் விட்டீங்களாடா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ will Jacks இப்போ வந்துட்டு டோட்டலி வந்துட்டு அவர் டச்சிலேயே இருக்காமல் இருக்க போகிறார். ஐபிஎல்ல தான் வந்துட்டு அவர் உள்ள வந்து மும்பைக்காக ஆடணும். ஸோ அது வரைக்கும் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் பக்கம் இல்லாமல் இருக்க போகிறாரு. பட் ஆனால் ஜேக்கப் பெத்தால் அப்படி இல்லை, இப்போ பிபிஎல் ஆடிட்டு இருக்கிறாரு. ஸோ அதே நேரம் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டர்நேஷ்னல் டச்லேயே இருக்க போகிறாரு. ஸோ இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா will Jacks வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் டீம்லேயும் ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு ரெகுலர் மெம்பராக இருந்துட்டு இருந்தவர் தான். பட் ஆனால் இப்போ டக்குன்னு இன்டர்நேஷ்னல் சைட்லேருந்து அப்படியே அவரை தூக்கி வீசிட்டு ஜேக்கப் பெத்தால் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில அட்வான்டேஜஸ் இருக்குது. ப்ளஸ் பிபிஎல்ல அவரை ஜஸ்ட் ஒரு பேட்ஸ்மேனாக யூஸ் பண்ணுறாங்க. பட் அவர் ஒரு ஆல்ரவுண்டர். தயவு செஞ்சு அவர் ஆல்ரவுண்டராக யூஸ் பண்ணி ஆர்சிபிக்கு அவர் ஒரு ஆல்ரவுண்டர்னு புரிய வச்சிருங்க. ஸோ இல்லைன்னா மறுபடியும் வந்துட்டு அவர் அண்டர் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.